ஏங்க அதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க? எங்கள் அண்ணன் எப்படி பேசுகிறான்னு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். நீங்கள் ஏன் அதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வந்தீங்க?
ஆமாண்ணா, கொஞ்ச நேரம் விட்டுருந்தீங்கன்னா கார்த்திகாவும் சபரி மச்சானும் எப்படி பேசுகிறாங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு வந்திருப்போம். என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிருப்போம். அதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே. சே போங்க.
அடிப்பாவி, லவ்வர்ஸ் என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்கறது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா?
ஏங்க ஒட்டெல்லாம் கேட்கலங்க. கார்த்திகா சரியான கோவக்காரி, இங்கே சபரி மச்சானும் சைலண்ட் டைப்பு. சரி ரெண்டு பேரும் எப்படி பேசுகிறாங்கன்னு கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே நீங்களே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
என்னது மச்சானா? நானும் நேத்திலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சபரி அவன் மச்சான் மச்சான்னு உரிமையை கூப்பிட்டுட்டு இருக்கா. என்னை பார்த்தா எப்படி தெரியுது இவளுக்கு? என்னை வச்சுக்கிட்டே இப்படி பேசுறா. டேய் என்னாச்சுடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான். ஏய் என்னாச்சு? உன் வாய்ஸே ஒரு மாதிரி இருக்கு, ஃபேஸை பாரு, ஏன் இப்படி இருக்க? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், வா கோயிலுக்குள்ளே போகலாம். ஏதோ ஒரு மாதிரி இருக்க, கேட்டாலும் சொல்ல மாட்டேற. சரி சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நீயே சொல்லுவ. சரி வா போகலாம் கோயிலுக்குள்ள. சரி நம்ம சாமி கூட கோயிலுக்குள்ள போகலாமா?
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, எங்கள் அண்ணன் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட எப்படி பேசுகிறான்னு பார்க்க ஆசையாக இருக்குது. நான் ஒரே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடவா?
அடிப்பாவி, காலையிலேருந்து உன்னை கோயில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னென்ன ஐடியாலாம் நாங்கள் பண்ணோம் தெரியுமா? கடைசியில் உங்கள் அண்ணன் தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னான். அவன் எதுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொன்னான்னு இப்போ தான் எனக்கு புரியுது.
என்னது எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னானா? என்னங்க சொல்கிறீங்க? அப்போ நம்ம லவ் பண்ணுறது எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சா?
ஏய் லூசு, நம்ம லவ் பண்ணுறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. நீ இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணுவேன்னு தான் அவன் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பான் போல இருக்கு. அது இப்போ தான் எனக்கே புரியுது.
என்னாச்சு இவங்களுக்கு? எப்பவும் கலக்கலன்னு பேசுவாங்க, இன்னைக்கு எல்லாரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க பாட்டுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும்?
அப்போ நான் அவன் பேசுகிறத கேட்கக்கூடாதுன்னு தான் என்னை கூட்டிகிட்டு வர சொன்னானா? வரட்டும் வரட்டும், அவன் இன்னைக்கு அவனை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள்.
ஏய் எதா இருந்தாலும் உங்கள் வீட்டில் போய் வச்சுக்கோங்க உங்கள் சண்டையெல்லாம், சரியா? இப்போ எல்லாரும் வாங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ம் சரி.
என்னவா இருக்கும்? இவங்க வேற ஒரு மாதிரி நிற்கிறாங்களே, என்ன பண்ணுறது இப்போ? சரி இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போக சொல்லிட்டு நம்ம அவங்கள்ட்ட என்னன்னு கேட்கலாம். இல்லைண்ணா பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பார்க்கில் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ஏய் ஏன்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா நீ உள்ள வா.
ஆமாம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா, எல்லாரும் ஒன்றாவே போய் உள்ள சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
அண்ணா பரவாயில்லண்ணா, மொதல் தடவை நீங்கள் சோனி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் போயிட்டு வாங்க போங்க.
ஏய் ஏன்டி அப்படி சொல்கிற? நீ வா, அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன சாமி கும்பிட தானே போகிறோம், வா.
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடி. அந்த அண்ணன் முத தடவை உன்னை ஆசையாக வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போவும் நாங்களும் உன் கூடவே வந்துக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? போடி போயிட்டு வா முதல்ல.
ஏய் ஏன்டி?
நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது. ஃபஸ்ட் நீ கிளம்பு. ம்ஹும், வேண்டாம் வேண்டாம், நாங்களே கிளம்புறோம். நீங்கள் மெதுவாகவே கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. அண்ணா நாங்கள் போய் அந்த பார்க்கில் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் இவளை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நாங்கள் ஃபஸ்ட் கிளம்புறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஓகேம்மா தங்கச்சி, ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஐயோ அண்ணா இதில் என்ன இருக்குது, பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்களும் கிளம்புறோம்.
ம் சரிடா.
என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க?
இல்லையே, என் மூஞ்சே அப்படித்தான்.
ஆ தெரியும் தெரியும், உங்கள் மூஞ்சி எப்போ எப்படி இருக்குன்னு தெரியும், இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி வச்சுருக்கீங்க?
அதான் சொல்கிறேன்ல, என் மூஞ்சே அப்படித்தான். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்போ வந்து என்கிட்ட கொஷின் கேட்டுட்டு இருக்க? எதுக்கு கோயிலுக்குள்ளே போக வேண்டாம்னு சொன்னேன்?
ஓ அப்படியா? அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு?
ஆமாம், இல்லை.
ஆமான்னு சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்கிறீங்களா?
எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லைன்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னேன்.
அப்போ ஓகே, நீங்கள் சோனியோடையும் சிவானனோடையும் சேர்ந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. நான் போய் சபரி மச்சானோடையும் கார்த்திகாவோடையும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், இப்போ தானே அவங்க ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்?
சரி, எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுறீங்க? இப்போ நான் என்ன சொன்னேன்? நீங்கள் கோவப்படுற அளவுக்கு நான் ஒன்றுமே சொல்லலையே.
என்னது ஒன்றுமே சொல்லலையா? நல்லா யோசிச்சு பாரு, அப்போ தான் தெரியும் உனக்கு.
நான் என்னங்க சொன்னேன்? நான் எதுவுமே சொல்லலையே. அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு தான் நானே ஒதுங்கி வந்து நின்றுட்டுருக்கேன். இதில் நான் என்ன சொன்னேன்?
ஏய், நல்லா யோசிச்சு பாருடி. நீ சொல்லாமல நான் கோவப்படுறேன். என்ன சொன்னேன்னு நல்லா யோசிச்சு பாரு.
நான் யோசிச்சு பார்க்குற நேரத்துக்கு நீங்களே என்ன சொன்னேன்னு சொல்லிடலாம்.
நான்லாம் சொல்ல முடியாது, நான்லாம் அதை என் வாயால் சொல்ல மாட்டேன். போ.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவர் இவ்வளோ கோவப்பட்டு போகிறாரு? நம்ம எதுவுமே சொல்லலையே, என்ன சொல்லியிருப்போம்? வந்ததும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா சபரி மச்சானும் கார்த்திகாவும் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிருக்கலாம்னு தான் சொன்னோம். வேற என்ன தப்பாக சொன்னோம்? ஓ, சபரி மச்சான்னு சொன்னதுக்காக தான் இவ்வளோ கோவப்படுறாரா? சரி சரி, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. ஏங்க நில்லுங்கங்க, இதுக்கெல்லாமா கோவப்படுவீங்க?
ஓ, சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா? போடி போ, உனக்கு இதெல்லாம் காமெடியாக இருக்குது. எனக்கு தாண்டி தெரியும் ஏன் கஷ்டம். போடி போ.
சரிங்க நில்லுங்க, நானும் வர்றேன்.
நீ எல்லாம் ஒன்று வர வேணாம், போடி.
ஐயோ ஐயோ.
சரி, என் மச்சானும் என் தங்கச்சியும் கிளம்பிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் போகலாமா கோயிலுக்குள்ள?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு சாமிக்கு நீங்கள் thanks சொன்னீங்க?
ஏய் ஏன்டி டைம் ஆகுது, வா கோயிலுக்குள்ள போயிட்டு வரலாம்.
போகலாம் போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு சாமிக்கு thanks சொன்னேன்னு சொல்லுங்கள்.
விட மாட்டியே, நம்ம ரெண்டு பேருக்கும் ப்ரைவசி தேவைன்னா அவளே ஒதுங்கி போனா, அதுக்கு தான் அவளுக்கு thanks சொன்னேன். இதில் என்னடி இருக்கு?
ஓ ப்ரைவசி. ஏங்க இது உங்களுக்கே நியாயமாக தெரியலையா? என்ன தான் நம்ம நாலு பேரும் ஒன்றா போனாலும் நம்ம ரெண்டு பேரையும் கழட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு தனியாக தெரிவாங்க. இதில் என்னங்க ப்ரைவசி இருக்குது?
ஏய் அதுக்கு இல்லடி. சரி விடு, இது ரொம்ப முக்கியமா, டைம் ஆக போகுது, வா உங்கள் அண்ணன் வந்துட போகிறான், ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே போயிட்டு வந்துடலாம்.
எங்கள் அண்ணன் வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களால் என்னால் பேச முடியாதுல்ல?
ஏன்டி, என் மச்சான் இருந்தால் எனக்கு என்ன பிரச்சனை, நான் பேசுவேனே.
ஆமாம் ஆமாம், நான் தான் பார்த்தேனே, எங்கள் அண்ணன் பக்கத்தில் நிற்கிறதுனால என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலையே.
ஏய், அது என் மச்சானுக்கு நான் கொடுக்குற மரியாதைடி. மச்சானை வச்சுக்கிட்டே தங்கச்சிட்ட ரொமான்ஸ் பண்ண முடியுமா?
ஆ தெரியுது தெரியுது உங்கள் மரியாதை. என் கூட பேச முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு நின்னீங்கன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
அதான் தெரியுதுல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. நான் ஒரு பிளான் போட்டால் உங்கள் அண்ணன் ஒரு பிளான் போடுறான்டி.
அப்போ எங்கள் அண்ணன் வர்றது உங்களுக்கு தெரியாதா?
ப்ராமிஸாக எனக்கு தெரியாதுடி. நானும் பிரதீப்பும் வரலான்னு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா அவன் கால் பண்ணி நானும் வரேன்டா வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கன்னு சொன்னான். எனக்கு உயிரே போச்சு தெரியுமா?
சரி சரி விடுங்க விடுங்க. அதான் எங்கள் அண்ணனே சொன்னானே என் தங்கச்சியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாடான்னு. அப்புறம் என்ன?
ஆமாண்டி, இப்போ நம்ம ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அனுப்பி விட்ருக்கான் பாரு கோவிலுக்கு. அவனை நீ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், உன்னை என்னோட துரத்தி விட்டுருக்கான். அவன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
ஆமாம்ல, என்னைய அவனை டிஸ்டர்ப் பண்ணுவேன் தானே உங்களோட அனுப்பி விட்ருக்கான். வரட்டும் வரட்டும், அவன் வீட்டுக்கு வந்தாக்கில் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி விட்டுறேன் அவன் லவ் பண்ணுறத.
ஏய் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. அவன் லவ் பண்ணுறது நமக்கு ஒரு வகையில் ப்ளஸ் தான் தெரியுமா?
என்னது, அவன் லவ் பண்ணுறது நமக்கு ப்ளஸ்ஸா? என்னங்க சொல்கிறீங்க, புரியலையே.
ஆமாண்டி, அப்படியே நம்ம வீட்டில் மாட்டிக்கிட்டாலும் நான் சபரியோட வந்தேன்னு சொல்லிடுவேன், ஓகேவா? நீ உன் ஃப்ரெண்டோட வந்தேன்னு சொல்லிடலாம். இதுவே நமக்கு ஒரு ப்ளஸ் தானே.
நீங்களும் நல்ல ஆளு தான். உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால எங்கள் அண்ணனை மாட்டி விட வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
ஏய் நான் அப்படிலாம் சொல்லலடி. சரி விடு, இப்போ உங்கள் அண்ணன் வந்தாக்கல நம்ம கோயிலுக்கே போக முடியாமல் போயிட போகுது. இப்போ வர்றியா இல்லையா நீ?
சரி சரி வாங்க போகலாம்.
என்ன மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு சொல்கிற மாதிரி இருக்கு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன், வாங்க போகலாம்.
சரி வா போகலாம்.
என்னது போகலாமா? அவ்வளோதானா, வேறு எதுவும் இல்லையா?
வேற என்னடி, டைம் ஆயிடுச்சு, வா சீக்கிரம் போயிட்டு வரலாம்.
ம் சரி சரி போகலாம். இவருக்காக தான் சாரி கட்டிட்டு வந்திருக்கேன். பார்த்து ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்குன்னு சொல்லலை. எங்கே ஒரு வாட்டி கூட நம்மளை பார்க்கவே இல்லையே, எங்கேருந்து அவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு? இந்த சாரியை கட்டும்போது எவ்வளோ ஆசை ஆசையாக கட்டினேன் தெரியுமா, சிவாவுக்கு பிடிக்கும்னு. ஆனால் அவர் பார்க்க கூட மாட்டார்.
ஏய் என்னடி என்னமோ யோசிச்சுட்டே இருக்க, சீக்கிரம் வா.
இப்போவும் பாரு, நம்ம எதுக்கு சேடாக இருக்குன்னு கூட தெரியாமல் அவர் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்காரு. இல்லை ஏன் சேடாக இருக்கேன்னாவது கேட்குறாரா? அதுவும் கேட்க மாட்டார். அவருக்கு எப்போவுமே அவர் சொல்கிறது மட்டும்தான் முக்கியம். நம்ம ஃபீலிங்ஸையாக புரிஞ்சுக்க போகிறாரு. கேட்டால் உனக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியாதுன்னு வேற சொல்லிடுவார்.
Karthika Karthika Karthika, I love you.
என்ன என்ன சொன்னீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எனது புரியலையா? இங்கிலீஷில் சொன்னதுனால புரியலையோ? சரி விடு, தமிழ்லையும் சொல்லிடுறேன். I love you, நான் உன்னை காதலிக்கிறேன்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? கொஞ்சம் நல்லா பேசிட்டா போதுமே, உடனே லவ் பண்ணுறேன்னு வந்துடுவீங்களே.
ஏய் கார்த்திகா, எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற? நான் ஒன்றும் உடனே என்னை வந்து கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லலையே. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்னை பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன். இதுக்கே இவ்வளோ கோவப்படுற?
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? நீங்கள் நல்லா பேசுனீங்கன்னா நான் உங்கள்கிட்டயும் நல்லா பேசுவேன். அதுக்குன்னு உடனே வந்து லவ்னு நிற்பீங்களா?
ஏய் நீ என்னோட நல்லா பேசுறங்கிறதுக்காக நான் உன்னை லவ் பண்ணல. என்னமோ தெரியல, உன்னை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. சரி இதை ஏன் நான் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கணும் தான் உன்கிட்ட சொல்லலாம் வந்தேன். அதுக்கே இவ்வளோ கோவப்படுற?
கோவப்படாமல் கொஞ்சுவாங்களா? யாராவது ஒரு ஆள் நல்லா பேசிட்டா போதும், உடனே வந்து லவ்னு நின்றது.
கார்த்திகா.
என்ன கார்த்திகா, இனிமேல் என்னோட பேசாதீங்க. நீங்கள் நல்லா பேசுனீங்கன்னா உங்களோட நானும் நல்லா பேசினேன். ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு தெரிஞ்சால் நான் உங்களோட பேசியிருக்கவே மாட்டேன். நீங்களும் மற்ற ஆம்பளைங்க மாதிரி தான். கொஞ்சம் நல்லா பேசினதுக்கே லவ்னு வந்து நிற்கிறீங்க. போங்க அங்கிட்டு, இனிமேல் உங்களோட எனக்கு பேசவே பிடிக்கல.
இல்லை கார்த்திகா.
ஐயோ போங்கன்னு சொன்னேன்.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இப்போ நான் என்ன சொன்னேன்னு கேட்குறேன். என்ன சொன்னேன்னு தெரியாது பாரு அவளுக்கு. நான் ஒர்க் போகிறேனா இல்லையோ, ஆனால் இவளை மட்டும் பார்க்காம இருந்தது கிடையாது. ஆசாசே இவளை பார்க்க வந்தா இவ சபரியை போய் மச்சான்னு சொல்கிறான். நம்மளை ஒரு நாள் அப்படி சொல்லியிருப்பாளா? என்னமோ இந்த சபரி நான் அவனை இரிட்டேட் பண்ணுறதா சொல்கிறான். ஆனால் அவன் தான் என்னையும் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை தான் இவ போய் மச்சான் மச்சான்னு வேற கூப்பிட்றான். நம்ம ஆசாசியாக இவ பின்னாடியே சுற்றி சுற்றி வரான். ஆனால் நம்மளை மாமானும் கூப்பிட மாட்டான், மச்சானும் கூப்பிட மாட்டான். ஏன் கொஞ்சம் நேரம் கூட பக்கமாக நின்று பேச மாட்டான். ஆனால் அவனை மட்டும் மச்சான் மச்சான்னு கூப்பிட்றான். ஐயோ எனக்கு நினைக்கவே எரியுதே.
இப்போ சபரியை மச்சான்னு சொன்னதுனால இப்போ என்ன ஆயிடுச்சு? இவர் ஏன் இப்படி கோச்சிட்டு வந்து நிற்கிறாரு?
இப்போ என்னவா?
அதைத்தான் நானும் கேட்குறேன். இப்போ என்ன உங்களுக்கு, எதுக்கு இப்படி வந்து கோச்சிட்டு நிற்கிறீங்க?
யார் இப்போ கோச்சிக்கிட்டு வந்தேன்னா? நான்லாம் கோச்சிக்கலாம் இல்லை, நான் சும்மா அங்கிட்டு பார்க் பக்கம் வந்து நிற்கலாமேன்னு வந்தேன்.
ஆ தெரியுது தெரியுது.
அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு வந்து கேட்குற? கிளம்பு கிளம்பு.
சரி எங்கே போகட்டும்?
அதான் அங்கே ஒருத்தனை மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு இருந்தியே, போ அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருப்போ.
அப்போ நான் போகட்டா?
அப்போ நான் இவ்வளோ நேரம் உனக்கு சொன்னது புரியலையா? போன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ.
அப்போ சரி மாமா, நான் போகிறேன்.
ஆமாம் இப்போ என்ன சொன்னா? ஏய் சௌமி நில்லு, இப்போ என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன?
நானா? நான் எதுவும் சொல்லலையே.
ஏய் என்னமோ சொன்னடி, எனக்கு சரியாக காதுல விழல, என்னன்னு சொல்லுடி ப்ளீஸ் டி.
இல்லைங்க, நான் எதுவும் சொல்லலை. உங்களுக்கு ஏதோ தப்பாக காதில் விழுந்திருக்கும்.
ஏய் ஏய் சொல்லுடி ப்ளீஸ் டி, என் செல்லம் இல்லை.
என்னது செல்லம்மா? இப்போ தான் போடின்னீங்க, மறுபடியும் செல்லன்னு சொல்கிறீங்க?
இனிமே சொல்ல மாட்டேன் செல்லம், சொல்லு செல்லம், என்னமோ சொன்னல, ஒரே ஒரு தடவை எனக்காக சொல்லேன் ப்ளீஸ்.
அதான் என்னை போக சொல்லிட்டீங்கல்ல, நான் போகிறேன். போயிட்டு சபரி மச்சானோடையும் கார்த்தியாவோடையும் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இங்கேயே நில்லுங்க.
ஏய் சாரிடி, இனிமே சொல்ல மாட்டேன்டி ப்ளீஸ் டி.
ஏங்க, எனக்கு சபரி அத்தை பையன் வேணும், அதனால தான் மச்சான்னு சொன்னேன். என்னோட வயசுலேயே அவங்க மூப்பு, அதனால தான் மச்சான்னு கூப்பிட்றேன். இல்லைன்னா சபரின்னே கூப்பிட்ருவேன். நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிறீங்க?
ஏய் கோச்சிக்கலடி, எனக்கு ஒரு மாதிரி பொசஸாக இருக்குது தெரியுமா அவனை நீ மச்சான் கூப்பிடுறது.
சரி இப்போ என்ன, நான் அவங்கள மச்சான்னு கூப்பிடக்கூடாது அவ்வளோதானே? இனிமேல் நான் மச்சான்னு அவங்கள கூப்பிட மாட்டேன், ஓகேவா?
ஏய் நான் கூப்பிட வேணாம்னு சொல்லலடி, என் முன்னாடி கூப்பிடாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
ம் சரி, இனிமேல் உங்கள் முன்னாடி நான் அவங்கள மச்சான்னு கூப்பிட மாட்டேன், ஓகேவா?
ம் ஓகே. அப்புறம் நீ என்ன என்னமோ சொல்லி கூப்பிட்டியே, என்னன்னு சொல்லி கூப்பிட்ட?
நானா? நான் எப்படியும் கூப்பிடலையே.
ஏய் இல்லடி, என் காதில் விழுந்துச்சு, ஏதோ மாமான்னு சொல்ல மாதிரிலாம் இருந்துச்சு.
இல்லையே, நான் மாமான்லாம் கூப்பிடலையே.
ஏய் பொய் சொல்லாதடி, நீ கூப்பிட்ட தானே?
ஆமாண்டா என் லூசு மாமா.
ஏய் பொண்டாட்டி.
சொல்லுடா மாமா.
இருவிழி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல. ராவாகி போனாலே கண்ணு மொழி தூங்கல, பேசாம நீ போனா நெஞ்சு குழி தாங்கல. உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.